Hello friends, welcome to Tamil Veettu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான ஆட்டுக்கால் குழம்பு, அப்படி இல்லைன்னா ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக நம்ம செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மூணு ரம்பலை சேர்த்துருக்கேன். இந்த ரம்பலை வந்து நிறைய பேர் கேட்குறீங்க இதுனா என்ன அப்படின்னு. இது வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நாங்கள் வந்து நான்வெஜ் செய்யும் போது கண்டிப்பாக இந்த ரம்பலை வந்து சேர்த்து செய்வோம். ரொம்ப வாசனையாகவும் நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். அதுக்காக தான் ரம்பலை சேர்த்துட்டு ஒரே ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளிலாம் இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா புளிப்பில்லாத கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. இப்போது இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்தலாம். காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு ஆட்டோட கால் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இதை வந்து தனியாக நம்ம வேக வச்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்க்கும் போது அந்த மசாலாலாம் அதோட அதில் வந்து நல்லா இறங்கி உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறலாம். மூடி வச்சு மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வர்ற வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கசகசா, நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் பார்த்திங்கன்னா நாலஞ்சு விசிலுக்கு அப்புறம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ குழம்பு வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தேங்காய் பேஸ்ட் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தழை வந்து தூவி விட்டுக்கிறலாம். இப்போ திரும்பியும் மூடி வச்சுருங்க. மூடி வச்சு மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க.
ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக குக் ஆகிருக்கும் பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பம், ஆப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.